அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹோப் எல்லோரும் நல்லா இருப்பீங்க சொல்லி நினைக்கிறேன். நாங்களுமே ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்துட்டு சண்டே குக்கிங் vlog தான் பார்க்க போகிறோம். இது வந்துட்டு ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னால் எடுத்த vlog. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை நிறைய பேர் பார்த்து சப்போர்ட் பண்ணுறீங்க, அவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது ஒரு சண்டே vlogனு சொல்லியிருந்தேன் இல்லையா, இது வந்துட்டு கிட்டத்தட்ட ரெண்டு வாரத்துக்கு முன்னால் எடுத்த vlog. அந்த வாரம் எனக்கு வந்துட்டு மீன் சாப்பிடணும் போலவே இருந்துச்சு. எப்போவுமே நம்ம கறி தானே சாப்பிட்றோம், இந்த வாரம் வந்து நம்ம மீன் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. அதனால காலையிலே வந்துட்டு சண்டே போயிட்டு பக்கத்தில் இருக்கிற கடைக்கு போயிருந்தோம் மீன் இருக்கான்னு பார்க்குறதுக்கு. பொதுவாக நம்ம வந்துட்டு எனக்கு வந்துட்டு வெலை மீன் தான் ரொம்ப பிடிக்கும். வீட்டில் எல்லாருக்குமே சாலை மீன் இருக்கு பிடிக்கும். அதனால அது இருக்கான்னு சொல்லி பார்க்க போயிருந்தோம். பட் அங்கே வந்துட்டு ஐல மீனும் அது கூட வந்து கொஞ்சம் ஏரி மீனும் இருந்துச்சு. ஏரி மீன்லாம் நல்லாவே இருந்தது, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பட் வந்து நம்ம வீட்டில் யாருமே ஏரி மீன் சாப்பிட மாட்டாங்க அப்படிங்கிறதால அது வாங்கலை. அப்புறம் மற்ற கடையிலையும் பார்த்தோம், அங்கேயுமே கிடைக்கல. அதுவும் வெலை மீன் வந்து இல்லவே இல்லை. அதனால ஹஸ்பண்ட் நான் ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அப்புறம் வீட்டுக்கு வந்து ஃப்ரெஷ் டு ஹோம்லேயும் அதுக்கப்புறம் லூசியஸ்லேயும் ஆர்டர் பண்ணியிருந்தார். மீன் விலை கேட்டிங்கன்னா ஷாக் ஆகிடுங்க, ரொம்ப காஸ்ட்லி. இந்த ரெண்டு வெலை மீன் வந்து உங்கள் ஊரில் எவ்வளோன்னு சொல்லுங்கள். இங்கே பெங்களூரில் ஆர்டர் பண்ணதுக்கு எங்களுக்கு வந்துட்டு ஃபைவ் நைன்ட்டி நைன் வந்துச்சு. அறநூறுபா அரை கிலோ மீனே வந்துட்டு அறநூறுபா ரேட்டுக்கு கொடுத்துருந்தாங்க. மீன் விலையை பார்க்கும்போது ஒரே ஷாக்கு. பட் இருந்தாலும் நம்ம ஆசைப்பட்டுட்டோம் இல்லையா, அதனால என்னுடைய ஹஸ்பண்ட் வாங்கியே கொடுத்துட்டாரு. சரி, வாங்கிட்டு வந்தோடனே நல்லா கட் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு அதை பொரிச்சிடலான்னு சொல்லிட்டு மீனுக்கு மசாலா போட்டாச்சு. மீன் மசாலா வந்துட்டு காஷ்மீர் மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், அதான் குழம்பு மிளகாய்த்தூளில் சாதா மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், பெருஞ்சீரகத்தூள் அரை ஸ்பூன், பெப்பர் தூள் அரை ஸ்பூன், தேவையான அளவுக்கு உப்பு, அப்புறம் நல்லா தாராளமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் லெமன் ஜூஸு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்துட்டு மீனுக்கு மசாலா போடும்போது கருவேப்பிலை போடுங்க. ஏன்னா அந்த மீனோடைய ஸ்மெல்லுலாம் இல்லாமல் நமக்கு நல்லா அந்த கருவேப்பிலோட ஃப்ளேவர் வரும் பொரிக்கும் போது. அந்த மாதிரி நீங்கள் லெமன் லெமனும் போட்டிங்கன்னா அந்த கவுச்சி ஸ்மெல் இருக்காது. நிறைய பேருக்கு இந்த மெத்தட் தெரியும், இருந்தாலும் தெரியாதவங்க வந்துட்டு இந்த மெத்தடில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்துட்டு மேரினேட் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு, ஒரு சில மீனில் வந்து நாங்கள் கட்டிங் போடவே மறந்துட்டோம். முதல்ல வந்துட்டு சாலை மீனில் கட்டிங் போட்டோம், பட் அந்த வெலை மீனில் வந்து போட மறந்துட்டேன். அதனால் அதையுமே வந்துட்டு கட்டிங் போட்டு நல்லா மேரினேட் பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் அன்றைக்கி வந்து கிளைமேட் செம்மையாக இருந்துச்சு, பெங்களூர் கிளைமேட்டு. இப்போ ரெண்டு வாரமாக வந்துட்டு பெங்களூர் செம்மையாக இருக்கும். பகலெல்லாம் லைட்டாக வெயில் அடிக்கும். அப்புறம் காலையில் வந்துட்டு லைட்டாக அப்படியே சில்லுன்னு சூப்பராக இருக்கும். ஈவினிங் அப்படியே நல்ல மழை. அதுவும் என்னோடய ஆஃபீஸ்லாம் போய் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். அங்கே வந்து நிறைய ஃப்ளவர்ஸு, மரம், இடையிடையே பில்டிங்கு, அதுக்கு இடையில அந்த மேகத்தை பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்படியே அந்த ரம்மியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும். அப்பப்போ வந்துட்டு மழைலாம் தூறிட்டு ஒரு சில டைமில் நல்லா மழை அடிக்கவே செய்யும். நானும் நிறைய டைம் வந்து மழையில் நனைஞ்சிருக்கேன்.
அவ்வளோ சூப்பராக இருக்கும். யாருன்னா வந்து பெங்களூருக்கு வெக்கேஷனுக்கு வந்து வர பிளானில் இருந்துச்சுங்கன்னா இந்த டைமில் வந்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் வந்து மழை பெய்யும். உங்களால் வந்துட்டு மழையில் பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் இந்த டைமில் வந்து நீங்கள் பெங்களூரை விசிட் பண்ணலாம். அப்புறம் வாங்க நம்மளுடைய ரொட்டீன்குள்ளே போகலாம். நம்மளுக்கு வந்துட்டு சமைக்கிறத விட இந்த சண்டேயில் ஒரு மெயினான வேலை என்ன தெரியுங்களா? அந்த பாத்திரம் கழுவுறது. பாத்திரம் கழுவி கழுவியே பாதி பாதி ஆயில் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் எனக்கு வந்துட்டு இந்த மூணு வேலையுமே பாத்திரம் கழுவுற வேலை இருக்கும். எனக்கு பொதுவாக அந்த ஒட்டுக்க பாத்திரத்தை சேர்த்து வச்சு கடைசி வந்துட்டு வாஷ் பண்ணுற பழக்கம் வந்துட்டு அவ்வளோ வந்து பிடிக்காது. ஏன்னா நம்ம சமைச்சு முடிச்சுட்டு திரும்பவும் கிச்சன்லேயே இருக்கிற மாதிரி தோணும். அதனால அந்த சமைச்சிக்கிட்டு சைட்லேயே வந்துட்டு எல்லாத்தையும் வாஷ் பண்ணி சைடில் வந்து காய வச்சுருவேன். அது ஒரு ஒரு மணி நேரத்துலேயே காஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம தொடச்சி உள்ளே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையுமே சைடில் பார்த்துட்டு இருப்பேன். இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்கேன்னா, இப்போ வந்து நான் மசாலா வறுத்துக்கிட்டு இருக்கேன். இது வந்துட்டு பீச் ஸ்டைலில் ஃபிஷ் ஃப்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் வறுத்துக்கிட்டு இருக்கேன். அதை செய்யறதுக்கு ஒரு சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். உளுத்தம்பருப்பு, அது கூடவே வந்துட்டு கடலைப்பருப்பு, கொத்தமல்லி ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை, மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா வந்து செவக்க வறுக்கணும். நான் வந்துட்டு காரத்துக்கு மூணு காஞ்ச மிளகாய் தான் போட்டுக்கிட்டேன். ஏன்னா நம்ம ஃபிஷ்லேயே வந்துட்டு மிளகாய்த்தூள் போட்டிருக்கிறதால. அது கூட ஜீரகம், பெருஞ்சீரகம், அப்புறம் பெப்பர் அதெல்லாம் வந்துட்டு ஒரு கால் கால் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டு கூடவே மூணு பல் பூண்டு, அது கூட ஒரு ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்து அதையுமே லைட்டாக வறுத்துக்கலாம். பூண்டோடைய அந்த பச்சை மணம் வந்து போகணும். அது வரைக்கும் நல்லா வறுத்துட்டு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டு பொடிச்சு எடுத்துக்கலாம். அதை பண்ணிகிட்டு இருக்கும்போது என்னோடய மாமி வந்து ஃப்ரிட்ஜை பார்த்துருக்காங்க. அங்கே கொஞ்சம் சிக்கன் இருந்தது போல். சண்டே எனக்கு வந்துட்டு சரி இல்லை சண்டேன்ற பாருங்க, ஃப்ரைடே எனக்கு வந்து சிக்கன் வாங்கியிருந்தோம். அதில் வந்துட்டு கொஞ்சம் போல் எடுத்து வச்சுருந்தோம். அதாவது எண்ணி பார்த்தா ஒரு பத்து தான் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். அதை வந்து நம்ம குருமா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்து வச்சுருந்தோம். அதை கம்ப்ளீட்டாக வந்து மறந்ததால் இப்போ வந்து நம்ம ஏதாவது பண்ணிடலாம் ஒரு ஃப்ரை மாதிரின்னு சொல்லிட்டு அதை எடுத்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நிறைய சின்ன வெங்காயம் போட்டு நல்லா பள்ளி பள்ளி சிக்கன் மாதிரி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணியிருந்தேன். சரி சட்டியை கழுவி முதல்ல அடுப்பில் வச்சிடலான்னு சொல்லிட்டு நான் வச்சுட்டு இந்த பக்கம் சின்ன வெங்காயத்துக்கு தோல் உரிச்சிட்டு இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா டப்புன்னு ஒரு சத்தம். என்னன்னு வந்து பார்த்தா சட்டி வந்துட்டு நல்லா வெடிச்சு போச்சு. நல்ல வேளை நான் அதுக்கு முன்னால் தான் இருந்து வந்துட்டு அந்த வெங்காயத்தெல்லாம் உரிச்சிட்டு இருந்தேன். அப்போ என்ன ஆச்சுன்னா அந்த சட்டியோட அடி போர்ஷன் ஃபுல்லாக வெடித்து சதறிடுச்சு. பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா ரொம்ப தூரம்லாம் வந்துட்டு குட்டி குட்டி துகள்லாம் வந்துட்டு சதற ஆரம்பிச்சிருச்சு. அப்போ தான் தெரிஞ்சு இந்த சட்டி வந்து நல்லா வேக வைக்கலையாடுது. அதனால இது நம்ம நேராக வந்துட்டு வச்சு சமைக்கக்கூடாது. நல்லா திக்கான சட்டியாக இருந்தால் இந்த மாதிரி வெடிக்க வந்து சான்ஸ் இல்லை. பட் இந்த மாதிரி தின்னாக இருந்ததால தான் வெடிச்சிருச்சு. சப்போஸ் நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி பாத்திரம் யூஸ் பண்ணுற மாதிரினா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த மாதிரி நேராக வந்துட்டு தாளிக்காமல் நீங்கள் குழம்பு கூட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் தாளித்து ஊற்றுக்கலாம். நான் பொதுவாக அதில் ரசம் தான் வைப்பேன். ரசம் எப்போவுமே கூட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் தாளித்து தான் ஊற்றுவேன். இந்த வாட்டி சிக்கன் கொஞ்சம் கம்மியாக இருந்தது, ட்ரை பண்ணலான்னு பண்ணினது தான் இப்படி ஒரு சம்பவம் ஆச்சு. சரி ஏதோ நல்லதுலேயே ஒரு கெட்டதுன்னு சொல்லிட்டு தலைக்கு வந்தது தலை தலைப்பாகையோட முடிஞ்சிச்சு, கண்ணில் பட வேண்டியது கையோட முடிஞ்சிருச்சு. நீங்கள் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க.
இப்போ நான் ச சிக்கன் சமைக்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த சிக்கன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை வந்து நான் சின்ன வயசில் கற்றுக்கிட்ட சிக்கனு. சின்ன வயசுலனா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் ட்ரை பண்ணினது. இப்போல்லாம் நிறைய வந்துட்டு சோர்ஸ் இருக்குது நம்ம சமையல் கற்றுக்கிறதுக்கு. சோஷியல் மீடியா, அதுக்கப்புறம் வந்துட்டு டிவி ஷோஸு, அப்புறம் புத்தகம், அந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. பட் நைன்டிஸ் கிட்ஸ்க்கெலாம் வந்துட்டு இந்த ஜெயா டிவி, விஜய் டிவி, அதில் வந்துட்டு ஒரு சில ஷோஸ்லாம் போடுவாங்க. அதில் தான் வந்துட்டு நம்மளாம் கற்றுருந்துருப்போம். நான் அப்படி கற்றுக்கிட்டு தான் கிராமத்து சமையல் அப்படிங்கிறங்கிறதுல அடுப்பங்கரையில் கிராமத்து சமையல் அப்படின்னு ஒரு செக்ஷன் போடுவாங்க. அதில் தான் இந்த காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்ட சிக்கன் வந்துட்டு நான் கற்றுக்கிட்டேன். ஒரு சட்டியில் வந்துட்டு அது பண்ணுறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நான் நல்லெண்ணெயும் தாளிக்கிற எண்ணெயும் வந்து சேர்த்து சேர்த்துக்கிட்டேன். அது கூட வந்துட்டு தாளிக்கிறதுக்கு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, அப்புறம் சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா செவக்க வதக்கிட்டு அது கூட இஞ்சி பூண்டு அப்படியே தட்டி தட்டி போடுவாங்க. நான் வந்து கொஞ்சம் அரைச்சே போட்டுக்கிட்டேன். வதக்கி போட்டுட்டு அது கூடவே வந்துட்டு சிக்கனும் போட்டு கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு அது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியும் அது கூடவே வந்து கொஞ்சம் பெருஞ்சீரகத்தூளும் வாசனைக்காக சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் நான் வந்துட்டு காஷ்மீர் மிளகாய்த்தூள் கொஞ்சம் காரத்துக்காகவும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டு நல்லா வந்து வதக்கிட்டு கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் போல் வந்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுட்டேன். அது வேகிறதுக்குள்ளே வந்துட்டு நம்ம இங்கே வந்துட்டு ஃபிஷ் ஃப்ரை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சட்டி வச்சு சும்மா எப்பவும் போல் கொஞ்சம் தாராளமாக நம்ம வந்துட்டு எண்ணெய் ஊற்றி பொரிப்போம். ஒரு சிலர் தோசைக்கல்லில் பொரிப்பீங்க, உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி பொரிச்சுக்கோங்க. இப்போ நம்ம வீட்டில் எல்லாருக்குமே இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி பொரிச்சா தான் பிடிக்கும் அப்படிங்கிறதால நான் வந்துட்டு இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி பொரிச்சிருந்தேன். நல்லா சூப்பராக வந்துட்டு கிறிஸ்பியாக வந்துருந்துச்சு. மீனையுமே பொரித்து வச்சுட்டோம். நம்ம அதுக்கு முன்னால் நம்ம மசாலா வந்துட்டு ரெடி பண்ணியிருந்தோம் இல்லையா, அதை வந்துட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருந்தேன். அந்த மசாலாவுமே சூப்பராக இருந்துச்சு. அதை நம்ம வெறுமனமாகவே சாப்பிட்லாம் போல், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இட்லிக்குள்ளே வச்சு சாப்பிட்லாம். பார்க்குறதுக்கு பக்கா இட்லி பொடி மாதிரியே இருந்துச்சு. நான் கூட நினச்சேன் என்னடா இது காம்பினேஷன் இட்லி பொடி ஃபிஷ் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் இது வரைக்கும் பீச் ஸ்டைல் ஃபிஷ் ஃப்ரை வந்து சாப்பிட்டதே கிடையாது. ஃபஸ்ட் டைம் வந்து சாப்பிட்றேன். அதாவது பீச்சில் வந்துட்டு ஃபிஷ் ஃப்ரை எப்படி இருக்குன்னு கூட நான் பார்த்தது கூட கிடையாது. நானாக வந்துட்டு ஒரு யூடியூப் சேனலை பார்த்து ட்ரை பண்ணியிருந்தேன். பட் பரவாயில்ல, நல்லாவே டேஸ்ட் இருந்துச்சு. நான் கூட வந்துட்டு வீட்டில் யாருக்குமே பிடிக்காதோ அப்படின்னு நினச்சிருந்தேன். பட் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லா பொடியுமே அந்த ஃபிஷ்ஷை தொட்டு தொட்டு சாப்பிட்டு காலி பண்ணிட்டாங்க அன்னைக்கே. இந்த சிக்கனுக்கு நம்ம எப்படி மைனஸ்லாம் வச்சு சாப்பிடுவோம் அந்த மாதிரி தொட்டு தொட்டு சாப்பிட்டு காலி பண்ணிட்டாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பி, எப்படியும் நம்ம செஞ்ச ஃபிஷ் ஃப்ரை வந்துட்டு நல்லா சக்ஸஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களும் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த சிக்கனுமே நல்லா தக்க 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 தக்கன்னு ரெடி ஆகிட்டான். அவனுக்கு மேலே வந்து நல்லா தாராளமாக மிளகு பொடி கொஞ்சம் போல் கருவேப்பிலையும் போட்டு நல்லா தூவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணியாச்சு. அப்புறம் மஞ்சள் சோறுமே சூப்பராக நல்லா சுட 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 ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க எங்கள் மாமி. அப்புறம் அது கூட ஃபிஷ் ஃபிஷ் குழம்புமே ரெடி பண்ணியிருந்தாங்க. இந்த ஃபிஷ் குழம்பு ஆல்ரெடி நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். இது வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா ஃபிஷ் வெள்ளைக்கறி குழம்பு அதான் வச்சுருந்தாங்க. நல்லா ஃபிஷ் கறி குழம்பு முதல்ல வச்சு வச்சுட்டாங்களா, நல்லா அந்த மாங்காய் முருங்கைக்காய் அது கூட வந்துட்டு ஃபிஷ்லாம் போட்டு செம்மையாக இருந்துச்சு பார்க்கவே. பட் எனக்கு வந்துட்டு அவ்வளோ நான் சாப்பிட மாட்டேன். அதனால என்னோடய பிளேட்டில் வந்துட்டு நான் கொஞ்சம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, சிக்கன் அதை தான் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு இதெல்லாம் சாப்பிட்றத விட எனக்கு மெயினாக பிடிக்கிறது வந்துட்டு இந்த சட்டியில் சாப்பாடு போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்றது அவ்வளோ பிடிக்கும். அதனால அதில் ஒரு ரெண்டு கரண்டி சாதத்தை போட்டு அது நல்லா சுட சுட இருந்தது, கை வைக்கவே முடியல. அதனால நல்லா கரண்டி போட்டு கிண்டி வந்து நல்லா சாப்பிட்ருந்தேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. யாருக்கெல்லாம் இப்படி சாப்பிட பிடிக்குன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.